அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான நண்பர்களே, சமூக ஊடகங்களிலிருந்து இந்த முக்கியமான வீடியோ கிளிப் அகற்றப்படுவதற்கு முன் ஒரு முஸ்லீமாக உங்களுக்கு இதை பார்ப்பது மிகவும் அவசியம். ஒரு பிரெஞ்சுக்காரர் குரானை எரிக்க முயன்றபோது அல்லாஹுவின் உடனடி தண்டனையை எதிர்கொண்ட சம்பவத்தை இன்று நீங்கள் காணலாம். இந்த சம்பவம் உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்தும். அல்லாஹுவின் புனித வார்த்தைகளுக்கு எதிரான அவமரியாதையை நாம் பொறுத்து கொள்ள முடியாது. பிரியமான நண்பர்களே, குர்ஆன் என்பது அல்லாஹுவின் நித்தியமான புனிதமான செய்தியாகும். 1400 ஆண்டுகளுக்கு முன் 23 ஆண்டுகளில் படைப்புகளில் மிக உயர்ந்தவரான நபிகளுக்கு இது படிப்படியாக வெளிப்படுத்தப்பட்டது. குர்ஆன் தேவையான நேரங்களில் துல்லியமாக அருளப்பட்டது. ஒரு சொல், எழுத்து அல்லது புள்ளி கூட மாறாமல் இது நம்மிடம் வந்து சேர்ந்துள்ளது. இந்த புனித நூலின் வார்த்தைகள் உலகை ஆச்சரியப்படுத்தியுள்ளன. பெரிய பண்டிதர்களும் சிந்தனையாளர்களும் இதன் சக்திக்கு முன் தலைவணங்கினர். மிகவும் கடினமான இதயங்கள் கூட இதன் கவர்ச்சிகரமான வார்த்தைகளுக்கு முன் மென்மையாகின. அல்லாஹ் முதலில் மனிதர்களையும் ஜின்களையும் குர்ஆனுக்கு ஒப்பான ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சவால் விடுத்தார். சூரத் இஸ்ராவில் கூறப்பட்டுள்ளது, மனிதர்களும் ஜின்களும் ஒன்றிணைந்து குர்ஆனுக்கு ஒப்பான ஒன்றை உருவாக்க முயன்றாலும் அவர்கள் தோல்வியடைவார்கள். அவர்கள் தோல்வியடைந்தபோது நபிதாமே குர்ஆனை உருவாக்கியதாக குற்றம் சாட்டினர். பின்னர் அல்லாஹ் இரண்டாவது சவாலை விடுத்தார். குர்ஆனுக்கு ஒப்பான 10 அத்தியாயங்களை உருவாக்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர வேறு யாருடைய உதவியையும் பெறலாம் என்று கூறினார். அவர்கள் மீண்டும் தோல்வியடைந்தனர். பின்னர் மூன்றாவது சவால், குர்ஆனின் ஒரு அத்தியாயத்தை மட்டும் உருவாக்க வேண்டும், யாருடைய உதவியையும் பெறலாம் என்று சூரத் பகரா. இந்த சவாலும் சூரத் யூனுஸில் உள்ளது. யாரும் வெற்றி பெறவில்லை. கடைசியாக நான்காவது சவால், நபி குரானை கற்பனை செய்ததாக நம்புபவர்கள் ஒரு வசனத்தை மட்டும் உருவாக்க முயற்சிக்கட்டும். சூரத்தூர், சூரத் பகரா. அல்லாஹ் அறிவித்தார், அவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். பிரியமான நண்பர்களே, 1400 ஆண்டுகளுக்குப் பிறகும் குரானின் அழகு, ஆழம் மற்றும் சக்தியை யாராலும் தொட முடியவில்லை, ஒரு வசனம் கூட. இந்த தெய்வீக செய்தி நம்பிக்கையற்றவர்களை உண்மையை நோக்கி வழிநடத்த வேண்டியிருந்தது. அவர்கள் நம்பிக்கையை ஏற்று குரானின் போதனைகளை பின்பற்ற வேண்டியிருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் அவமரியாதையின் பாதையை தேர்ந்தெடுத்தனர். 2019 நவம்பர் 21 அன்று நோர்வேயில் உள்ள கிறிஸ்டியன் சாண்டில் இஸ்லாம் எதிர்ப்பு அமைப்பின் தலைவர் லார்ஸ் தோர்சன் குரானை எரிக்க முயன்றார். அந்த நொடியில் 23 வயதான சிறிய முஸ்லிம் இளைஞர் ஒமர் இலிஸ் தடைகளையும் காவல்துறையின் வரிசைகளையும் தாண்டி தைரியமாக லார்ஸை தாக்கினார். அவர் லார்ஸை காற்றில் தூக்கித் தள்ளினார். ஒமரின் தைரியத்தைக் கண்டு மற்ற முஸ்லிம் இளைஞர்களும் தலையிட்டனர். காவல்துறை ஒமரையும் மற்ற முஸ்லிம்களையும் கைது செய்தது. அதே நேரத்தில் லார்ஸை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தியது.
வரலாறு முழுவதும் குரானை அவமதித்தவர்கள் தண்டனையை எதிர்கொண்ட சம்பவங்கள் நிறைந்தவை. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமை ஏற்று சூரத் பகராவையும் சூரத் ஆலு இம்ரானையும் மனப்பாடம் செய்தார். அவர் நபியின் வெளிப்பாடுகளை எழுதினார். ஆனால் பின்னர் அவர் இஸ்லாமை கைவிட்டு நபிக்குத்தான் எழுதியதைத் தவிர வேறு எதுவும் தெரியாது என்று கூறினார். அவர் இறந்தபோது அவரது உடலை பூமி நிராகரித்தது. அவரது மக்கள் அவரை புதைக்க முயன்றபோது பூமி அவரது உடலை மீண்டும் தள்ளிவிட்டது. 2022 டிசம்பர் 25 அன்று ஒரு பிரெஞ்சு கிறிஸ்தவர் தெருவில் குரானை எரிக்க முயன்றார். தீமூட்ட குனிந்தபோது அவரது நீண்ட முடி தீப்பற்றியது. அல்லாஹுவின் நீதி உடனடியாக செயல்பட்டது. குரானை எரிக்க முயன்றவரின் உடல் தீயில் சிக்கியது. பார்வையாளர்கள் அல்லாஹுவின் பதிலைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மற்றொரு சம்பவம் 2023 ஏப்ரல் 20 அன்று துருக்கி கடற்கரையில் ஒரு கப்பலில் நடந்தது. 3000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு இருந்தனர். இசையும் நடனமும் நடந்து கொண்டிருந்த போது ஒரு துருக்கி ஜெனரல் குரானை படித்துவிட்டு அதன் பக்கங்களை கிழித்து நடனமாடுபவர்களின் காலடியில் எறிந்தார். அவர் அல்லாவை சவால் விடுத்தார். இப்போது குரானை யார் காப்பாற்றுவார்? திடீரென கப்பல் அலைகளால் தாக்கப்பட்டு தீப்பற்றியது. அந்த பகுதியில் கடுமையான நிலநடுக்கம் உணரப்பட்டது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் உடல்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. பிரியமான நண்பர்களே, அமைதியை பிரசங்கிப்பவர்கள் புனிதமானவற்றை மதிக்காமல் நடந்து கொள்கிறார்கள். இஸ்லாமை விமர்சிக்கும்போது அவர்கள் தங்கள் சொந்த குறைபாடுகளை புறக்கணிக்கிறார்கள். இஸ்லாமை பாதுகாக்கவும் அல்லாஹுவின் ஒளியால் நம்மை வழிநடத்தவும் நாம் பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் ஆசீர்வாதங்களை வழங்கட்டும். உங்கள் நம்பிக்கை பலப்படவும், இஸ்லாமுக்கு உங்கள் அர்ப்பணிப்பு தொடரவும், அதன் போதனைகளை பெருமையுடன் பாதுகாக்கவும் அல்லாஹ் உங்களுக்கு உதவட்டும். உங்கள் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் அல்லாஹ் பலன் வழங்கட்டும். ஏழைகளும் ஆதரவற்றவர்களும் உங்கள் பிரார்த்தனைகளில் இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அல்லாஹ் உங்கள் வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் இருக்கட்டும். ஆமீன். உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் பாதுகாக்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.